வணக்கம், நான் தான் சரக்கொன்றை பேசுகிறேன். ஏன்னா நீங்கள் சாலை ஓரத்தில் பார்க்கலாம். நான் வந்து இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பூக்கள் சரம் சரமாக பூத்து தொங்கும். நான் மஞ்சள் நிறத்தில் பூக்கிற சரக்கொன்றை. என்னுடைய மருத்துவ பயன் ஏராளம். அதெல்லாம் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எனக்கு ஏராளமான பேர் இருக்குங்க. ஆமாம், என்னை வந்து கொன்றை சொல்லுவாங்க, கொன்னை, பெருங்கொன்றை, கிருத்தாமலம், தாமம், மதலை, இதழி, கடுக்கை, பர்மா, இந்தியா எல்லா இடத்துலையும் இருக்கிற ஒரு மர வகை. என்னோட பூ தான் பார்த்தீங்க மஞ்சள் நிறமாக இருக்குது. என்னுடைய காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளம். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். என்னுடைய இலை, பூ, அப்புறம் என்னுடைய விதையிலேருந்து கிடைக்கிற காயிலேருந்து கிடைக்கிற புளி, அப்புறம் மரப்பட்டை, வேர்பட்டை எல்லாமே மருந்தாக பயன்படுது. இல்லை, அப்புறம் வெட்டை நோய், அப்புறம் பாண்டு, அப்புறம் இந்த காமாலை, சொறி, கரப்பான், தேமல், அப்புறம் இந்த குடல் வலி எல்லாத்துக்குமே நான் மருந்தாக பயன்படுறேன். இந்த வயிற்றில் இருக்கிற புழு, அப்புறம் இந்த நீரிழிவு நோயாளிகளுக்கு கூட நான் நல்ல ஒரு மருந்தாக பயன்படுறேன். என்னுடைய பூவை தேனில் கலந்து அரைச்சி அதில் பாலில் கலந்து குடித்தா இந்த வெள்ளை வெட்டை, இந்த பாண்டு போன்ற அந்த நோய்க்கெல்லாம் நான் நல்ல மருந்தாக செயல்படுவேன். என்னுடைய இலையில துவையல் செஞ்சு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா சுலபமாக மலம் கழியும். யார் யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்கோ அவங்க இந்த பூவை குடிநீரிட்டு நீங்கள் குடிச்சீங்கன்னா உங்கள் வயிற்று வலி, குடலில் என்னென்ன நோய்கள்லாம் இருக்கோ எல்லாமே விலகி சிக்கலுக்கு தீர்வாக இருக்கும். உள்ளுக்கு எடுத்துக்கிறதுக்கு மருத்துவருடைய ஆலோசனை பேரில் நீங்கள் எடுத்துக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். என்னுடைய இலையை பறித்து நல்லா அரைச்சி உடம்புல படர்தாமரையில் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்கல்ல அவங்கெல்லாம் தடவிட்டு வந்தால் சீக்கிரம் நல்லா குணம் கிடைக்கும். என்னுடைய பூவில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. ஆக நான் வந்து தோல் நோய்க்கு அருமையான மருந்து. என்னை மேலே தடவினீங்கன்னா சீக்கிரமாக அவங்க தோல் நோயெல்லாம் சரியாகும். என்னுடைய இலையும் மருந்தாக பயன்படுது தோல் நோய்களுக்கு. ரொம்ப நீட்டாக இருக்கே, அதுதான் என்னுடைய காய். பாருங்களேன், 1லேருந்து 1.5 அடி நீளத்துக்கு இருக்கும். இங்க பாருங்க, இதுல இருந்து தான் கிடைக்கிற சதப்பத்து தான் புளின்னு சொல்லுவாங்க, கொன்றை புளி. இங்கே பாருங்க எவ்வளோ நீளமாக இருக்கேன். இதுலேருந்து தான் புளி எடுக்கலாம். இந்த புளியை ஊற வச்சு அதையும் நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்தலாம். இங்கே பாருங்க எவ்வளோ நீளமாக இருக்கேன். நான் நீர் பிடிப்புனால ரொம்ப கஷ்டப்படுறீங்கள அவங்க என்னுடைய இந்த புளியை நீரில் கரைச்சி கொதிக்க வச்சு மேலே தடவினீங்கன்னா என்னுடைய புளியை நல்லா அரைச்சி சின்ன குழந்தைங்க இந்த வயிற்று பொறுமை கடப்படா கடப்படா சத்தம் கேட்கும்ல, அந்த மாதிரி இருக்கும்போது வயிற்றை சுற்றி தடவி விடணும். அப்படி தடவி விட்டால் வயிறு கொஞ்சம் கழிச்சு வயிறு அந்த பொறுமல் எல்லாம் நீங்கும். என்னுடைய பூவை பழச்சாறு விட்டு அரைச்சி உடம்புல தேய்ச்சி குளிச்சிங்கன்னா தேமல் எல்லாமே சரியாகும். இந்த எங்கள் கொன்றையில் பல வகை இருக்குங்க. சரக்கொன்றை, சிறுகொன்றை, செங்கொன்றை, கருங்கொன்றை, நரிக்கொன்றை, இது ஒரு வகுப்பு. புலிநகை கொன்றை, மந்தார கொன்றை, மந்தார கொன்றை, முட்கொன்றை அப்படிங்கிறது இன்னொரு வகுப்பு. போக மயிர் கொன்றைன்னு ஒன்று இருக்குது. அதில் ரெண்டு பிரிவு இருக்குங்க. செம்மயிர் கொன்றை, இன்னொன்று பொன்மயிர். என்னுடைய பட்டை, அப்புறம் என்னுடைய இலை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து எண்ணெய் விட்டு அரைச்சி மேலே பூசுனீங்கன்னா இந்த கட்டி சரியாகும், படர்தாமரை சரியாகும். திடீர்னு இந்த கை கால் ஜில்லுட்டு போனால் கூட நல்லா தடவலாம், சரியாகும்.
kitcha's farming இந்த சரக்கொன்றை பேசினதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.